ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் ஸ்டார் தமிழன். உதயநிதியை வந்து அவர் இந்துவா கிறிஸ்துவரான்ற அவர் ஒரு வேஷத்தை போடுறாரு. உதயநிதி அவங்க அம்மா துர்கா வந்துட்டு பக்கா ஒரு இந்து, முக ஸ்டாலின் கிறிஸ்துவரா இருப்பார் நான் நினைக்கிறேன். ஏன்னா இருவரும் கலப்பட திருமணம் செய்ததுல உதயநிதி பிறந்துட்டார். அப்பா வழியில வந்ததுனால, அப்பா கிறிஸ்துவர் என்பதனால இப்ப உதயநிதி போற இடமெல்லாம் என்ன சொல்றாருன்னா, கிறிஸ்துவர்களுடைய அந்த ஒரு ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸா இருந்தாலும் சரிதான், எதுக்கு போனாலும் தான் ஒரு கிறிஸ்துவர், நான் கிறிஸ்துவர் அப்படின்றத அடிச்சு சொல்றாரு. அப்ப அப்பா வந்து கிறிஸ்துவர் முக ஸ்டாலின், அதனாலதான் வந்துட்டு உதயநிதி கிறிஸ்துவரா இருக்க முடியும். வந்துட்டு கரெக்டா அவர் பின்பற்றாரு, நான் அப்பா வழியை பின்பற்றேன், அதனால நான் ஒரு கிறிஸ்தவர்னு. ஆனா உலகம் என்ன சொல்லுது? துர்கா அம்மா ஒரு ஹிந்து, முக ஸ்டாலின் ஒரு இந்து, அப்படிதான் நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட இருவருக்கு பிறந்த உதயநிதி எப்படி கிறிஸ்துவராக முடியும்? வந்துட்டு தான் ஒரு கிறிஸ்தவர்னு சொல்லிட்டு கிறிஸ்தவர்களுக்கு பட்ட நாமம் போட்டு அவர்கள் ஓட்டுக்களை கவர் செய்வதற்காக எப்படியெல்லாம் உதயநிதி சின்ன பையன் வந்துட்டு டிராமா போடுறாருன்றத இதை கூட புரிஞ்சிக்காத கிறிஸ்தவர்கள் கைத்தட்டி கொண்டாடுறானுங்க. வந்துட்டு வெக்கமா இல்லடா உங்களுக்கு வந்துட்டு இப்படி சொல்லிட்டு திரியறதுக்கு? நான் உங்கள் ஸ்டார் தமிழன், கெத்தா சொல்வண்டா, ஸ்டார் தமிழன்டா.